என்னுடைய பெயர் அகிலன் முத்துக்குமார் சாமி. நான் முன்னாள் கனடா தென்மார்ச்சி அபிவிருத்தி கழகம் டிடிஏ என்ற சர்வதேச தலைவர் இருந்த நான். அதற்கு முன்னர் அக்கௌண்டன்ட் ஸ்ரீஅண்ணா மற்றும் பிரான்ஸில் இருந்து பரமண்ணா மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட குழாமான ஆட்கள் வந்து எங் எங்களோட கனடாவில் வந்து நாங்கள் ஒரே பேரில் இந்த தென்மாட்சி சேவை நிறுவனத்தை என்று இல்லாமல் ஒரே பேரில் டிடி என்று எல்லா நாட்டிலையும் ஒரே பேரில் நாங்கள் ஒரு அமைப்பை புதிதாக உருவாக்கி மக்களுக்கான சேவையை தொடக்குவோம் என்று தான் நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் எங்களோட நிர்வாகத்தோட கதைச்சு உடனே தென்மாட்சி சேவை நிறுவனம் அதற்கு ஒத்துக்கொண்டு அங்கே நாங்கள் கனடாவில் ஒரு ரெண்டு மீட்டிங்கை மீட்டிங்கில் திருப்ப ஒரு புதிய தென்மாட்சி அபிவிருத்தி க கழகத்தின் முதலாவது தலைவராக சர்வதேச தலைவராக என்ன தெரிந்தார்கள். குறிப்பிட்ட காலம் நாங்கள் எங்களுடைய அமைப்பு நல்லா தான் செயற்பட்டு கொண்டிருந்தது. அதன் பிறகு நான் அந்த தலைவர் பதவியிலிருந்து எனக்கு எமது தாய் தாய்நாட்டில், அதாவது எங்களோட தென்மாட்சி மக்களுக்கான பல சேவைகளை என்னால் தனிப்பட்ட முறையில் சங்கத்திலையும் இருந்து கொண்டு தனிப்பட்ட முறையில் நான் பல சேவைகளை செய்து கொண்டு வாரேன். அப்போ அதுக்காக நான் அந்த தலைமை பதவியிலிருந்து விலத்தி இருக்கிறேன். ஆனால் இன்று எமது சாவச்சேரி வைத்தியசாலையில் எங்களை ம எங்களோட டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் வைத்தியசாலை பற்றி சில குற்றச்சாட்டுகள் அங்கே முன்வைக்கப்பட்டிருந்தன. இன்று நான் இதை வைக்கப்பட்டிருந்தன. அதுக்கான பெருந்திரளான மக்கள் போராட்டம் நடைபெற்றது. மக்கள் தங்களுக்கு நடந்த அத்தனை கஷ்டங்களையும் அவர்களால், அதாவது இந்த வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் தங்களுக்கு ஏற்பட்ட முழு வலிகளையும் அங்கே, அதாவது ஒரு தெருவிலே நின்று, அந்த ஏ நைன் என்று அழைக்கப்படுகின்ற ஏ நைன் ரோட்டில் நின்று அனைத்து மீடியாக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறார்கள் தாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம் இந்த வைத்தியசாலையால் என்று. அப்படி இருந்தும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது வழக்கு தாக்கு வழக்கு தாக்கல் செய்துள்ளார்கள். அதை மீறி இப்போ அவரை உடனடியாக இடம் மாற்றம் செய்திருக்கிறார்கள்.
பிரதேனியாக்கு அவர் போகின்றார். சற்று முன்னர் நாங்கள் அவரிடம் பேசியிருக்கின்றோம். நான் இங்கே பேச வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். டிடிஏயால் இந்த உலக மக்களிடம் வாங்கப்பட்ட பணம், அதாவது அவர்களிடமிருந்து ஒரு இந்த ஆப்ரேஷன் செய்கிற அந்த யூனிட்டுக்காக மட்டும் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலே இந்த சத்திர சிகிச்சை யூனிட்டுக்காக உலக மக்களிடம் கலெக்ட் கலெக்ட் பண்ணப்பட்ட மணி, அவர்களிடம் பெறப்பட்ட ம அவ்வளவு காசும் என்ன நடந்தது? ஏன் அவ அவர்களால் அந்த சத்திர சிகிச்சை நிலையத்தை சரியாக நடைமுறைப்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுக்கு டாக்டர் புவி அவர்கள் உடனும் மற்றும் இப்போதைய இலங்கையில் இருக்கின்ற தென்மாச்சி அபிவிருத்தி கழகத்தின் செயலாளரான சஞ்சயன் அவர்களுடனும் பல இன்டர்வியூக்கள் நடந்திருக்கிறது. அதில் அவர்களால் கொடுக்கப்பட்ட பதில் சரியா அல்லது பிழையா என்று இன்றைக்கு இந்த மீடியாக்கள் இவையில் வந்து என்னிடம் கேட்கின்றார்கள். ஏனென்றால் நான் முன்னாள் தலைவராய் இருந்தபடியாய் அவர்கள் என்னிடம் இதை கேட்கின்றார்கள். ஏனென்றால் இந்த டிடிஏ கனடாவில் கொண்டு வரதில் ஆரம்ப கர்த்தாவாக நான் தான் இருந்திருக்கிறேன். அந்த நேரத்தில் தென்மாச்சி சேவை நிறுவனத்தின் தலைவராக இருந்த நான். அப்போ அது சரியா பிழையான்றது அந்த காசு விவரங்களை என்னிடம் கேட்கின்றார்கள்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த தென்மாச்சி அபிவிருத்திக்கண்டு காசு சேர்த்தேன்னு சொல்லி, அந்த காசை தென்மாச்சிக்கு இங்கே வங்கி கணக்கில் வைக்காமல் அந்தந்த சேர்க்கப்பட்ட நாடுகள்லேயே ஏன் அதை அந்த நிதியை வச்சுக்கிறீங்க, சேர்த்த நிதியை?
ஓகே, இந்த அந்த ஆமாம், என்னிடம் அதின் விவரம் பணம் இருக்கின்றது, என்னிடம் முழு விவரமும் இருக்கிறது.
உங்களோட அதுல விவரம் இருக்கா?
ஓராம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எங்கட இப்போ முன்னால் இருந்த இங்கே உள்ள தாயத்தில் இருக்கின்ற டிடிஏ செயலாளர் இருந்த திரு பாலச்சந்திரன் அவர்களால் எங்களுக்கு தரப்பட்ட கணக்கறிக்கை எங்களிடம் இருக்கின்றது. அதில் அவர் தந்த கணக்கறிக்கையின்படி மொத்தமாக சேர்த்து கொள்ளப்பட்ட பணம் முப்பத்தி நாலு தசம் அஞ்சு மில்லியன். இதில் பதினாலு தசம் அஞ்சு மில்லியனுக்கு மட்டும்தான் எங்களோட டிடிஏஆல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இதில் இருபத்தி மூன்று மில்லியன் அந்த நேரத்தில் அவர்கள் அந்தந்த நாட்டில் வைத்திருக்கிறார்கள்.
அதே நீங்கள் வெளியில் கொண்டு அங்கே.
அந்த அதைத்தான் நான் இப்போ தெரியப்படுத்துகின்றேன். நான் முன்னாள் தலைவராக இருந்தபடியாய் அவர்களிடம்தான் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள் கனவேர். அதுக்கான பதிலை அவர்கள் சரியாக கொடுக்கவில்லை என்பதற்காகத்தான் நான்
இப்போ தென்மாச்சி அபிவிருத்தி கழகம் வந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு பல வைத்திய உபகரணங்கள் வழங்கி கொடுத்ததா சொல்லினா, அதோட பல்வேறு உதவிகள் செய்தா சொல்லினா, அதற்கான விவரங்கள் பகிரங்கப்படுத்தப்படுமா? என்னென்ன உபகரணங்கள் வழங்கப்பட்டது, அதன் இயங்கு நிலை பகிரங்கப்படுத்தப்படுமா? மற்றது வந்து ஏன் தென்மராட்சி அபிவிருத்தி கழகம் தாங்கள் வழங்கிய உபகரணங்கள் அல்லது வைத்திய உபகரணங்கள் தொடர்ச்சியாக இயங்குகின்ற என்ற ஒரு தொடர் கண்காணிப்பில் ஏன் ஈடுபடையில்லை இதுவரை காலம்?
தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் அவர்கள் தொடர் கண்காணிப்பில் அதில் தாங்கள் இருந்ததாகவும், அங்கே தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் தலைவர் தான் முன்னாள் அதிபர் கலாபிள்ளை சார், அவர்தான் இப்போ சாவச்சேரி நலன்புரி சங்கத்தின் செயலாளராகவும் இருக்கின்றார். அப்போ அவருக்கு தெரிந்த விடயம் இவையெல்லாம் அவருக்கு ஈஸியாக தெரிந்த விடயங்கள். அப்போ அவர்கள் அதை தாங்கள் சரியாக பார்த்து என்று தான் கூறுகிறார்கள். அதுக்கு இன்றைக்கு பெருங்குற்றச்சாட்டு என்ன வைக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மின்பிறப்பாக்கி ஜெனரேட்டர் அங்கே காணாது என்ற குற்றச்சாட்டை அங்கே வைக்கிறார்கள். அதில் நான் அவைந்த கருத்துக்கு நான் ஒத்துப்போக முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அது அவர்கள் மிகைப்படுத்துகிறார்கள். ஏனென்றால் இப்போது தென்மராட்சி தென்மராட்சியில் உள்ள எமது சாவச்சேரி வைத்தியசாலையில் பேக்கப் ஜெனரேட்டர், அதாவது எங்களுக்கு வருகின்ற எலக்ட்ரிசிட்டி கரண்ட் இல்லாமல் போனால் அதுக்கான ஒரு பின் நாங்கள் ஒரு தயார்படுத்தல இருக்க வேண்டும். அதுக்கு அவைகள்கிட்ட இப்போ இருக்கிறது இப்போ இருக்கிறது ஒரு நூறு கிலோவாட்ஸ் ஒரு ஜெனரேட்டரும் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோவாட்ஸ் ஜெனரேட்டரும் இருக்குது. இது பழுதா போயிருக்கின்றதான் இவ்வளோ நாளும் சொன்னவ. இந்த நூறு கிலோவாட்ஸ் ஜெனரேட்டரை திருத்துறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா காசு போதும். அதையும் விட இன்னொரு புது முழு ஹாஸ்பிட்டலுக்குமே நூறு கிலோவாட்ஸ் பேக்கப்பாக வச்சிருக்கணும் என்று சொன்னால் முழு ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த ஒரு சின்ன யூனிட், அதாவது ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர், அந்த யூனிட்டுக்கு இன்னும் ஒரு நூறு கிலோவாட்ஸை வேண்டி வச்சால் போதும். இதை வேணும் என்று சொன்னால் தென்மராட்சியில் இப்போ உள்ள சஞ்சயனோ செயலாளரோ அல்லது தலைவரோ என்னோட நேருக்கு நேர் விவாதத்துக்கு வரலாம். நான் வடிவா ஒரு பொருளியலாளரையும் வச்சு கொண்டு விவாதத்துக்கு விவாதத்துக்கு வந்தோம். இன்னொரு நூறு கிலோ வேட்ஸ் எவ்வளவுதான் நீங்க காசை செலவழிச்சாலும் பத்து மில்லியனுக்குள்ள வேண்டலாம். இல்லை அவளுக்கு வேணுமெண்டா அந்த காசை திரட்டும் இப்பவே அந்த நேரத்தில் வேண்டி கொடுத்துருக்கலாம். இப்பவே ஒரு பதினஞ்சு மில்லியனுக்கு வேண்டலாம். இவர்கிட்ட இருந்தது இருபத்தி மூன்று மில்லியன். அப்ப மக்களிடம் பணம் சேகரிக்க முதல் ஏன் இதை பற்றி ஒரு ஒழுங்கான சேர்வு, அது ஒரு கணக்கெடுப்பு இது எல்லாம் செய்து என்று சொன்னவ தாங்கள் எல்லா என்னன்னு சொல்றோம் எல்லா துறையிலையும் கதைச்சவ. ஆனா ஏன் இதை அவையில் கதைக்கல?
பத்து மில்லியனுக்கு அந்த நேரம் இன்னும் ஒரு ஜெனரேட்டரை வேண்டி கொடுத்திருந்தால் ஆளணி பற்றாக்குறை என்றது பேந்து வந்தது. ஆளணி பற்றாக்குறை இட இருக்கிற இடத்துல என்னத்துக்காக நீங்கள் அந்த உபகரணங்களை வேண்டி கொடுத்த நீங்கள் இருந்து கரல் கட்டி இல்லாமல் போவா? அல்ல அவர் கேட்ட மாதிரி புறாக்கூடு நடத்தவா? டாக்டர் அர்ஜுனா கேட்ட மாதிரி புறாக்கூடு நடத்தவா? பிழையான தகவலை சொல்லாதேங்க. நான் அவர்களுடைய இரண்டு பேருடைய டாக்டர் புவிநாதன் மற்றது இப்பத்திய செயலாளருடைய இதை இன்டர்வியூவும் வடிவாக பார்த்துருக்கிறேன். அதை வச்சு தான் இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. ஆனால் அந்த விடயங்களில் சரியான தவறான இதை சஞ்சயன் சொல்லி இருக்கிறார். என்னன்னு சொன்னால், டாக்டர் அர்ஜுனா சொன்னது சாதாரணமாக ஒருத்தருக்கு காய்ச்சல் வந்தால் இது என்ன காய்ச்சல் அதை டெஸ்ட் பண்றது தான். அவர் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். தைராய்டுக்கு செக் பண்றதுக்கு போகணும். தைராய்டு எஸ் தைராய்டுக்கு கட்டாயம் இங்க செய்யலான்னு சொன்னார். சாதாரண மக்களுக்கு வாரதைத்தான் கேட்க சொல்லி சொன்னவர். அதைத்தான் அவர் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி நீங்களே எனக்கு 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 ஒரு சுகர் வருத்தம் இருக்கண்டா என்ற கிஸ் மூன்று மாசம் எனக்கு ஏன் அன்றைக்கு அவருக்கு என்ன லெவல்ல சுகர் இருக்குது அதுக்கு தான் அப்ப மருந்து கொடுக்குறார். ஆறு மாசம் பின்னுக்கு போய் செக் பண்றது இங்க செக் பண்ண இல்லாதன்னு எல்லாருக்கும் தெரியும். உடனடியாக ஒரு சுகர் பேஷண்ட் வந்துட்டார். சரி, ஒருத்தர் லோ சுகர்ல மயங்கி வாரார், இவருக்கு மூன்று மாசம் என்ன நடந்தது தேவையா? அல்ல இப்ப அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் செய்யறன்னு தேவையா? அப்ப நீங்கள் டாக்டர் அர்ஜுனா சொன்னதை மிகப்படுத்தாதீங்க. அடுத்தது அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் நடக்குன்றது எனக்கு தெரியாதாம். நீங்கள் என்ன டாக்டரா? இந்த கேள்விகளுக்கு பதிலா டாக்டர் புவி என்ன அவரை சொல்ல சொல்லுங்க, நீங்க சொல்ல முடியாது.
மற்றது வந்து தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தில் வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நீங்கள் முன்னாள் தலைவருடைய கேட்குறேன். தென்மராட்சி வந்து ஒரு யாழ்ப்பாணத்திலேயே அறுபது கிராம சேவர் பிரிவுகளை கொண்ட பெரிய இடம்.
ம்
கிட்டத்தட்ட முகமாலை போர்டர்ல இருந்து நாவக்குடி வரைக்கும், இங்கால பரணி மரோம்புர பூனரை வரைக்கும் பரந்த பிரதேசம். ஆனால் இதில் வந்து நிர்வாகத்தில் இருக்கிறார்களை பார்த்தீங்கன்னா மீசாலையிலிருந்து இதில் சாவச்சேரிக்கு இடையில இருக்கிற ஒரு சிலர் மட்டும்தான் அதில் இருக்கணும்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது.
ம்
பகிரங்கமாக அந்த டிடிஐயும் தென்மராட்சியில் எல்லா பிரதேசத்துலேருந்தும் பிரதிநிதிகளை அதில் உள்ளடக்கி அதை செய்யலை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்
தனிப்பட தங்களுக்குள்ளே இருக்கிற இல்லாட்டி தங்களுக்கு நெருக்கமானவர்கள் அதில் போட்டு தான் செயல்படுவாங்க குற்றச்சாட்டு இருக்குது.
ம்
இது தொடர்பாக உங்களோட கருத்து என்ன?
அப்படியான குற்றச்சாட்டு இப்போ இல்லை, முதலே இந்த குற்றச்சாட்டு இருந்தது. அதாவது டிடிஏ, நான் அங்கே தலைவராக இருந்த நேரத்திலேயே இந்த டிடிஏ பதியேலே அண்டு.
டிடிஏல வந்து அவை கடந்த வருட கணக்கறிக்கையில் இருபத்தி மூன்று மில்லியன் தங்களுடைய கணக்கில் இருந்தால் காட்டியிருக்கிறேன்.
ம் ம் ம்
அப்படியான ஒரு காசை வச்சுக்கொண்டு ஏன் அவர்கள் அந்த சாவச்சேரி வைத்தியசாலைக்கு ஒரு மின்பிறப்பாக்கி கொள்வன செய்து வழங்கவில்லை?
நிச்சயமாக அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அங்கே முன்னாள் செயலாளர், முன்னாள் கனடா என்ற டிடிஏ என்ற செயலாளர் திருமதி திரேசா அவர்களால் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது. இன்றைக்கு எங்களால் வெளியே போக முடியாமல் இருக்குது, நீங்கள் இந்த காசை என்ன செய்துட்டீங்க, கொள்ளையடிச்சிட்டீங்களா, அல்லது ஏன் ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் தியேட்டர் ஒர்க் பண்ணவில்லை, அந்த அறுவை சிகிச்சை நிலையம் ஒர்க் பண்ணவில்லை, என்னத்துக்காக இவ்வளவு காசை கலெக்ட் பண்ணி கொடுத்த நீங்கள் என்றெல்லாம் பெரிய பிரச்சனை வந்தால் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். அதுக்கான பதில் கடிதமாக ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்னாள் செயலாளர் திரு பாலச்சந்திரன் அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதில் இருபத்தி மூன்று மில்லியன் அந்தந்த நாட்டில் வச்சிருக்கணும்ன்றது அது மிகவும் தவறு. ஏனென்றால் அங்கே கலெக்ட் பண்ணப்பட்ட காசு இங்கே அனுப்பி இருபத்தி மூன்று மில்லியன் தேவையில் ஒரு நூறு கிலோவேட்ஸ் நூறு கேவி ஜெனரேட்டர் ஒன்று வேண்டி கொடுத்திருந்தால் அந்த ஆப்ரேஷன் தியேட்டர் நடந்திருக்கும். இது முற்று முழுதாக டிடிஏல தவறு என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நன்றி. இந்த குற்றச்சாட்டு இப்ப வரவில்லை. இங்கே ஒரு குறிப்பிட்ட ஆக்கள் தங்களோட படித்தாக்கள் தங்களை போன்றவர்கள் தான் மட்டும் இதிலே அமைப்பிலே இருக்க வேணுமென்றதுக்கு என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நான் கனடாவில் இருந்தபோதே அது கனடாவிலேயுமே அதை அவர்கள் பிரயோகித்தார்கள் என்றது உண்மை. இப்போ இங்கேயும் அதே நிலை தான் இருக்குது. முதல் பதிவு செய்யாத டிடிஏ தான் இங்கே இருந்தது. அந்த நேரத்தில் தலைவராக ப்ரொஃபசர் கன்சாமி சார் இருந்தவர், செயலாளராக அருந்தவாளன் பிரின்சிபல் இருந்தவர், பொருளாளராக ஜெயக்குமார் ஐயா அமரர் ஜெயக்குமார் அவர் இருந்தவர். அந்த நேரத்தில் இங்கே வந்து மிகவும் அவர்களுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்து, அவர்கள் படித்தவர்கள் நான் இருந்தாலும் அது ஒரு பதிவு செய்யவில்லை என்று பெரிய ப்ரெஷரை கொடுத்து இங்கே பதிவு செய்கிறதுக்கு மூல காரணமாக நான் இருந்தேன். நான் அதையும் விட அந்த நேரத்தில் இவே இங்கே கணக்கு ப்ரொஜெக்டுக்கான அனுமதிகளையும் நாங்கள் இங்கே வந்து வழங்கியிருந்தேன். நான் அப்போ இந்த குறைப்பும் இருக்கின்றது. நிச்சயமாக ஒரு பறந்துபட்ட நிலையில் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த டிடிஏயை உடனடியாக வெளிநாடுகளில் இருக்கிற அத்தனை இருபத்தி மூன்று மில்லியன் இருக்குன்னு அன்றைக்கு கணக்கு காட்டியிருக்கிறோம். அவ்வளோ காசையும் இங்கே உள்ள டிடிஏக்கு அனுப்பி இங்கே உள்ளவர்களை வைத்து ஒரு புதிய நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்து, அதாவது பப்ளிக்கை முழு பப்ளிக்கையும் கூப்பிட்டு இந்த நிர்வாகத்தை தெரிவு செய்யணும். ஏனென்றால் பப்ளிக்கிடம் தான் காசு வேண்டி இருக்கிறீங்க. உலக நாட்டில் இருக்கிற அத்தனை பப்ளிக்கும், கனடாவில் இருக்கிற பப்ளிக் தான் காசு, பொதும பொதுமக்கள் தான் காசு கொடுத்திருக்கணும். அமெரிக்கா அங்கே லண்டன்லேயும் பொதுமக்கள் தான் காசு கொடுத்திருக்கிறோம், ஆஸ்திரேலியாவிலேயும் பிரான்ஸ்லேயும் எல்லாம் பொதுமக்கள் தான். அப்போ இங்கே உள்ள தான் செலவழிக்க போயினோம். அப்போ இங்கே செலவழிக்க பொதுமக்களுடைய கருத்தை கேட்டு தான் இங்கே அதை செய்ய வேணும். இது தன்றொன்றித்தனமாக ஒரு குறிப்பிட்ட பேர் செய்கிறது என்ற குற்றச்சாட்டு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
மற்ற ஒரு கேள்வி, தென்மராட்சி சாவகச்சேரி தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்திலேயும் சாவகச்சேரி நோயாளர் நலமுறை சங்கத்திலேயும் ஒரே ஆட்கள் தான்.
ம் ம்
இப்போ அதில் தலைவராக இருக்கிறவங்க இதில் செயலாளராக இருக்கிறோம்.
ம்
அப்படி ஒரு இங்கே இருக்கிற குறிப்பாக தென்மாய் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளையும், அது வர்த்தக சங்கமாக இருந்தாலும் சரி, எல்லா அமைப்புகளையும் ஒரே ஆட்கள் தான் சுற்றி சுற்றி தலைவராக இருக்கணும்.
ம்
பிறகு செயலாளர், பிறகு அவர் செயலாளர் இருந்தால் மற்றவர் தலைவர், அது மாதிரி வரணும்.
ம்
இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு சாவகச்சேரி நோயாளர் சங்கம் கலைக்கப்பட்டு புதிய நிர்வாகம் ஒன்று தெரிவு செய்யணுன்ற ஒரு கோரிக்கை மக்கள்கிட்ட இருக்குது.
ம்
இது தொடர்பாக நீங்கள் சொல்லுங்கள்.
சாவகச்சேரி நோயாளர் சங்கம் கலைக்கப்பட்டு புதிதாக தெரிவிக்க வேண்டும் என்று மக்களிடம் இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதை செய்யத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால் சாவச்சேரி நோயாளர் சங்கம் திண்ட போராட்டங்கள் செய்வோம், டாக்டர் அர்ச்சுனாவை வெளியேற்ற வேண்டும் என்றாவில் சொன்னவை என்று சொன்னால் இப்போ மக்கள்கிட்ட இப்படி ஒரு போராட்டம் இருக்குது, மக்கள் திரும்பவும் போராட்டத்துக்கு வெளிக்கிட போகிறார்கள், வேண்டிய கலைக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக எல்லாரையும் உள்வாங்கி இந்த நோயா நோயாளர் சங்கத்தை திருப்ப புதுப்பித்து எல்லா பகுதிக்கும் அறிவித்து ஒரு நடுநிலையான ஆட்களை சுரு சுருக்கமாக சொல்ல போனால் நீதித்துறையில் இருக்கிறவ எல்லா துறையில் இருக்கிறவையும் கூப்பிட்டு டிஎஸ் இருக்கிறா, அப்படிப்பட்டவையை கூப்பிட்டு இந்த சாவச்சேரி நோயாளர் சங்கத்தை திரும்பவும் ஒரு புது அமைப்பாக உருவாக்குவதற்கு என்பது மிகவும் சரியானது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் டிடியில் இருக்கிறவ தான் இங்கேயும் இருக்கணும், இங்கேயும் இருக்கிறவ டிடியிலையும் இருக்கிறோம் என்று சொன்னால் அது வேண்டாம். இனிமேல் அவை டிடியில் இருக்கிறவைய நீங்கள் டிடிஏ பார்க்க சொல்லிட்டு இங்கே நோயாளர் ந நலம்புரி சங்கத்தை வேறு ஆட்களுக்குள்ளால் வந்தால் இந்த பிரச்சனை வராது.